எல்லாம் இது என்ன மீனுனே தெரியல, எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அப்படியே வழ வழ வழன்னு இங்கே பாருங்க, அப்படியே வழ வழ வழன்னு ஒட்டுது. இதுதான் ஊடாவாம். இது பேரு உடான். வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ரெண்டு மூணு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. கண்ணெல்லாம் பாருங்க எப்படி பள பள பளன்னு இப்படி இருக்கு பார்த்தீங்களா? வரைச்சிக்கிட்டு ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பாருங்க. அவங்க போட்ல இருந்து வந்து அப்படியே ஒரு விலை சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாதி பாதியாக பிரித்து எடுத்துக்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா செம்படக்கா, திருக்கையோட வகை செம்படக்கான்னு பேர். எல்லாமே கலந்து இருந்தது. அப்படியே எல்லாமே புதுசு ஃப்ரெஷ்ஷு, அப்படியே படகுலேருந்து அப்படியே வந்து வாங்கினது. வலிக்கும் போது வலிக்கும் போது என்ன மீன் தெரில. இப்போ ஒரு ஓரமாக இங்கே பாருங்க, நாக்கு மீன். இதான் நாக்கு மீன். அதெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது ஒரு நாக்கு மீன் இருக்கு பாருங்க. நாக்கு நாக்கு நாக்கு. ஏய், உயிரோட இருக்கிறார் தலைவர், ஆடுறாரு.
உயிரோடு இருக்கா?
ஆமா, உயிரோட இருக்கு.
தனியா வைப்பா.
ஏன் வைக்கிறாரு அர்ஜுன்?
என்ன வேணும்?
நாக்கு மீன்லாம் உயிரோட இருக்கு.
என்ன ஆடுது?
தெரியுதா?
ஆமாம் ஆமாம், மூச்சு விடுது.
மூச்சு விடுதா?
ஆமாம்.
எல்லாம் உயிரோட இருக்குது.
ம் சரி, பங்குடு பங்குடு. சரி, தனித்தனியாக பிரி.
இங்கே வர, இங்கே வர, ஆடுது பாரு, ஆடுது.
ஏ ஆடுதுப்பா ஆடுதுப்பா.
இங்கே வர,
ம் ம்.
தெரியுதா?
இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிடணும்.
உயிரோட இருக்கு பாரு.
ம்.
ஆ, ஓடிடாத, தண்ணியில போட்டா நீந்தும் போல இருக்கு.
தண்ணியில் விட்டு பார்ப்போமா?
ம்,
அந்த பாத்திரத்தில் புடி.
பக்கெட் தண்ணி. ஏன் இதுல வந்து இது இருக்கு. அர்ஜுன்,
சரிப்பா, நீ அந்த அதிலே தண்ணி பிடிப்பா. இங்கே பாரு, அந்த பெரிய பேஷனில் தண்ணி பிடி. இந்த ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை,
நான் இந்த தண்ணி அதுக்கு செட் ஆகுமா?
போடு பார்க்கலாம். பறந்து வீட்டுக்குள்ளே வந்துடும் பொழுது.
இங்க பாரு, நாலு.
ஒன்று போட்டு பாரு உன ஃபஸ்ட்டு.
ஏய் குடி.